அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
அம்மாவை தரிசனம் பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணிட்டேங்க.
ஆ சொல்லுங்கம்மா.
நான் திருப்பூர்லேருந்து வரேங்க.
ஆ.
அம்மா வந்து அவங்க எந்த சூழ்நிலையிலையும் கைவிட மாட்டாங்க.
ம்.
உண்மையான அன்புக்கு, உண்மையான பக்திக்கு என்றைக்கும் கடைசி ஒரு நொடி போதும் இந்த கடவுளுக்கு நம்மளை காப்பாற்றுறதுக்கு. அவங்களுக்கு தேவை பாசம். அந்த பாசத்தை நம்ம உண்மையாக அன்பாக அரவணைப்போடு நம்ம கொடுத்தோம்னா எங்கே இருந்தாலும் ஓடி வந்து நம்ம மகன் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக கடைசி நொடியில் வந்து காப்பாற்றுவாங்க. அந்த நம்பிக்கை இருந்தாலே போதும். அம்மா எப்பயும் நம்மளை கைவிட மாட்டாங்க, காப்பாற்றுவாங்க. எந்த சூழ்நிலையிலையும் எவ்வளோ பெரிய கஷ்டத்துலேயும் கை கொடுத்து தோள் கொடுத்து நம்மளை வந்து கரையேற்றுவாங்க. அந்த நம்பிக்கை நமக்கு முதல்ல இருக்கணும். அப்போ தான் அம்மாவும் செய்வாங்க. உண்மையான தாய் அன்போடு அம்மாவுக்கு நம்ம வந்து பணிவிடையும் செய்யணும். அவங்களுக்கு வந்து உண்மையான பக்தியும் கொடுக்கணும், பாசத்தையும் கொடுக்கணும். அவங்கள எந்நேரமும் மனசார நினச்சிட்டு எந்நேரமும் அவங்களே கதி நம்ம இருந்தோம்னாலே போதும். அவங்க எப்பயும் நம்மளை காப்பாற்றிடுவாங்க. ஒரு நொடி போதும் தெய்வத்துக்கு. அதனால் எந்த சூழ்நிலையும் மறக்காதீங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மறக்காதீங்க. அம்மா காலடியில் சரணம்னு அம்மா பாதத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, அது போதும். அம்மா எப்பயும் காப்பாற்றிடுவாங்க, எந்த எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும். எனக்கும் அப்படித்தான். அம்மா உண்மையான அன்போடு நான் அம்மாவுக்கு நான் தொண்டு செய்யணும், நிறைய அம்மாவுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அந்த அருள் அம்மா எனக்கு கொடுக்கணும். அதனால் அம்மா நான் வேண்டிக்கிறேன். எல்லா பிரச்சனையிலேருந்தும் எல்லாரையும் காப்பாற்றணும், எங்களையும் காப்பாற்றணும். அம்மா எல்லாத்துக்கும் தாயாக இருந்து எல்லாத்தையும் வழி நடத்தணும், எங்களையும் வழி நடத்தணும். எல்லாத்துக்கும் அம்மாவோட அருள் கிடைக்கணும், எங்களுக்கும் கிடைக்கணும். நாகசக்தி நாக வாராகி அம்மா என்றைக்கும் துணையாக இருப்பாங்க, நமக்கு கைவிட மாட்டாங்க. வந்து நினச்சி படுக்கணும். அம்மாவை நினச்சி டெய்லியும் அம்மாவை கும்பிட்டுட்டு நினச்சி படுங்க. அந்த க நம்ம கனவுல வந்து காட்சி கொடுப்பாங்க. நமக்கு என்ன நடக்க போகிறதுங்கிறதையும் சொல்லுவாங்க. இப்படி இப்படி செய்யன்னு நமக்கே மனசில் வந்து தோணும். அப்போ வந்து அம்மா வந்து காட்டுற அறிகுறியாக நம்ம எடுத்துக்கிட்டு அவங்க சொல்கிறபடி நம்ம நடந்துக்கணும். அதே மாதிரி கரெக்டாகவும் இருக்கணும். நம்ம விரத முறைகளோ அவங்களுக்கு பணிவிடை செய்கிறதுலையோ நம்ம வந்து சுத்தபத்தமாக இருந்து கரெக்டாக முழு மனசோடு நம்ம வந்து அவங்ககிட்ட சரணாகதி அடையணும். அதுதான் நம்ம அவங்களுக்கு செய்கிற பணிவிடை. அது வந்து நம்ம முழுசாக செஞ்சோம்னாலே நமக்கு காட்சி கொடுத்து நம்ம கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு ஒரு வழியும் காட்டுவாங்க. யார் ரூபத்தில் வேணாலும் வருவாங்க. ஒரு எறும்பு ரூபத்துலேயோ ஒரு மனித ரூபத்துலேயோ யார் ரூபத்தில் வேணாலும் அம்மா வந்து நமக்கு உதவி செய்வாங்க. அதை நம்ம முழுசாக நம்பணும். கடைசி வரைக்கும் நம்ம நம்பிக்கையை மட்டும் கைவிடக்கூடாது. அம்மா நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். எதாச்சியாக நான் யூடியூப்பில் பார்க்கும்போது எனக்கே அம்மா வந்து காட்சி கொடுப்பாங்க. அப்படி வந்ததில் தான் நாகபுரத்து நா நாக வாராகி காட்சி கொடுத்தாங்க. அப்புறம் அம்மாவோட வேண்டுதல் கடிதம்லாம் இது பார்த்தேங்க. அதே மாதிரி நானும் வேண்டுதல் கடிதம் அம்மாட்டையும் வச்சேன். அம்மா வந்து நம்ம பெற்ற அம்மாவாக நமக்காண்டி ரெண்டு முறை பூஜையில் வச்சு நமக்காண்டி விடிய விடிய உட்காந்து எழுதி அவங்களுக்கும் ரொம்ப நன்றி இந்த சமயத்தில் சொல்லிக்கிறேன். எவ்வளோ கஷ்டமானாலும் நம்ம பிள்ளைங்க நம்ம காப்பாற்றணுன்றதுக்காக அவங்களும் ரா பகலாக உழைச்சி நம்மளுக்காக எழுதி வேண்டுதல் கடிதம் எவ்வளோ வந்தாலும் எழுதி நம்ம பாதத்தில் அம்மா பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுறாங்க. நானும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அம்மாவை தான் நம்புவேன், வேறு யாரையும் நம்ப மாட்டேன். என் குலசாமியையும் வராகி அம்மனையும் தான் நம்புவேன். அவங்க பாதத்தில் சரணாகதியாக நான் வந்து வேண்டுதல் கடிதமும் வச்சேன். இது நாள் வரைக்கும் என்னை காப்பாற்றி கொடுத்துக்கிட்டு வர்றாங்க, எல்லா சூழ்நிலையிலும் காப்பாற்றுறாங்க. அதனால் உண்மையாக வேண்டுதல் கடிதம் நம்ம வே வச்சாலே போதும், அம்மா வந்து நமக்கு காட்சி கொடுப்பாங்க. ஆனால் பொறுமை வேணும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பொறுமை வேணும். அவங்க முதல்ல நம்மளை சோதிப்பாங்க, அப்புறம் கைவிட மாட்டாங்க. எனக்கும் சோதனைகள்லாம் வந்துச்சு, அதையும் தாண்டி அம்மா காலை நான் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். அதனால நீ நான் வந்து ஏதோ நல்லா இருக்கேன், இனிமேலும் நல்லா இருப்பேன். அம்மா துணையோடு இனிமேலும் நல்லா இருப்பேன். அதனால் வேண்டுதல் கடிதம் மூலியமாகவும் எவ்வளவோ பிரச்சனைகளை என்னை தீர்த்து வச்சுருக்காங்க. என் பிள்ளைய பிரச்சனை, என்னோடய கடன் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சுருக்காங்க. அந்த அம்மாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நம்ம வா வாராகி அம்மாவுக்கும் சரி, நம்ம அம்மாவுக்கும் சரி, வேண்டுதல் கடிதம் நம்ம யாருக்கும் எழுதுவதற்கு நேரம் இருக்குது இந்த காலத்தில். பெற்ற அம்மாவுக்கு கூட நேரம் இருக்காது மகளை பார்க்க. ஆனால் நமக்காண்டி அவங்க நைட்டும் பகலும் எவ்வளோ நேரம் எவ்வளோ பேர் கொடுத்தாலும் வேண்டுதல் கடிதம் எழுதி ரெண்டு முறை அவங்க வேண்டுதல் வைக்கிறாங்க அம்மா கிட்ட பூஜையில். அதுக்கு கோடான கோடி நன்றிகள் அவங்களுக்கு. என்றைக்கும் அந்த பணியை அவங்க செய்யணும். இந்த மகளுகளுக்காக, எல்லா மகளுகளுக்காக நான் வேண்டி கேட்டுக்கிறது அதுதான். எல்லா மகளுங்களுக்காகவும் அவங்க வேண்டுதல் கடிதம் வைக்கணும். எல்லாருக்கும் நல்லா வேண்டுதல் அவங்க அம்மா நிச்சயம் ஒரு தாமதமாகுதா ஏதோ ஒரு காரணத்துக்காக சரி இது நான் கொடுக்கல, நம்ம நம்ம எடுத்துக்கணும், அது அந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த தடவை தவறி போகுதா, அது நம்ம அம்மா வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தடங்கல் பண்ணுறாங்க, அதுக்கு பின்னாடி அதுக்கு பெருசாக நமக்கு கொடுப்பாங்கன்னு நம்பணும். அதுதான் என் குழந்தைங்களுக்கும் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு விஷயம் நடக்கலையா, அம்மா ஏதோ காரணத்துக்காக நடக்கலை, பின்னாடி அதை விட பெருசாக நமக்கு கொடுப்பாங்க நம்பி செயல்படுன்னு தான் நானும் இது நாள் வரைக்கும் சொல்லிட்டு வரேன். அம்மாவும் இது நாள் வரைக்கும் அப்படித்தான் நடத்திக்கிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்காகவும் ரொம்ப நன்றி அம்மாவுக்கு. என்றைக்கும் நான் நன்றி மறக்க மாட்டேன். அம்மாவுக்கு என்னோடய உடம்பாலையும் மனசாலையும் எல்லாத்தாலையும் நான் வந்து அம்மாவுக்கு பணிவிடை செய்யணும். அதுதான் என்னோடய கடைசி ஆசையும். இங்கே வந்து நான் அம்மாவுக்கும் செய்யணும், நம்ம அம்மாவுக்கும் செய்யணும். அது அந்த மலைவாழ் மக்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் சொல்லியிருக்கேன். ஏன் நான் இரு இருக்கும்போதும் சரி, இல்லைனாலும் சரி, அந்த மலைவாழ் மக்களுக்கும் நீங்கள் சம்பாதிக்கும் போது ஒரு சிறு தொகையோ உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அம்மாவுக்கு அப்புறம் யா யாரும் இல்லைன்னு வரக்கூடாது, உங்கள் மூலியமாகவும் செய்யணும்னு நான் என் பிள்ளைகிட்டையும் சொல்லி வச்சுருக்கேன். என் பிள்ளைகளும் நடத்தி கொடுப்பாங்க, எனக்கு அந்த நம்பிக்கையும் இருக்குது. அதனால் யாரும் க கைவிடாமல் அம்மா வந்து நல்லபடியாக வேண்டி முறையிடுங்க. அவங்க எந்த சூழ்நிலையும் காப்பாற்றுவாங்க, எல்லா விஷயத்துலையும் காப்பாற்றுவாங்க. எத்தனையோ மகளுகளுக்காக அவங்க வந்து உழைச்சிட்ருக்காங்க. நல்லா உழைக்கணும். இன்னமும் அவங்க க கை கால் சுகத்தோடு நல்லா இருந்து எ எல்லா பிள்ளைகளுக்கும் உழைக்கணும். அதுதான் நான் அம்மாவுக்கு அவங்களுக்கு கை கால் சுகத்தை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். எங்களுக்காக எங்கெங்கேருந்தோ வர்றாங்க. எத்தனையோ பிள்ளைங்க அம்மாவை நம்பி இருக்காங்க, நாகம்மாவையும் நம்பியிருக்காங்க, வராகி அம்மாவையும் நம்பியிருக்காங்க. இவங்க மூலியமாக எங்களுக்கு நல்லது நடக்குது. அதனால் அம்மாவும் கை கால் சுகத்தோடு நல்லபடியாக நூறு வருஷத்துக்கு இருக்கணும். அதுதான் என்னோடய கோரிக்கை. ப காலேஜ் போகிறாங்க, தேர்ட் இயர் படிக்கிறாங்க. இவங்க ஃபஸ்ட் இயர் படிக்கிறாங்க. இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ ஃபீஸ் பிரச்சனைகள், எல்லா கடன் பிரச்சனைகள்லாம் தலைக்கு மேலே போயிருந்தது. ஆனால் அம்மா வேண்டுதல் கடிதம் வச்சு அம்மா மூலியமாக எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே நடந்திருக்குது. அதனால் அம்மாவை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, காலை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, போதும். அவங்க எப்பயும் காப்பாற்றுவாங்க. அம்மாவை முழுசாக நம்பினவங்களுக்கு அந்த எண்ணமே வரக்கூடாது, வரவும் வராது. எங்கே இருந்தாலும் அம்மா தான். நாகபுரத்தில் இருந்தாலும் அம்மா தான், திருப்பூரில் இருந்தாலும் அம்மா தான், அமெரிக்காவில் இருந்தாலும் அம்மா தான். அம்மா எங்கேயுமே இருக்காங்க. ஆனால் நம்ம தேடி போகிற ஒவ்வொரு கோயிலுக்காக எல்லா கோயிலையும் எல்லா சக்தியுமே இருக்குது. ஆனால் நம்ம அம்மான்னு உண்மையாக முறையிடணும். அது ஒன்று தான் இப்போ எல்லாத்துக்கும் உள்ள வித்தியாசம். அம்மா உன்னை நீயே என்னை பெ பெத்தவ படைச்சவ அப்படின்னு நீயே காப்பாற்று, சரணாகதி உன் உன் பாதம் அப்படின்னு நம்ம நீயே இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்று, எனக்கு வேறு கதி இல்லை, நீயே காப்பாற்று, நம்ம முழுசாக சரணாகதி அடையணும். ஆனால் பொய்யா வந்து சும்மா பேருக்கு அம்மா சொல்கிற மாதிரி எழுதக்கூடாது, அப்போ நடக்காது. உண்மையான அன்புக்கும் பக்திக்கும் மட்டும்தான் அம்மா தலை வணங்குவாங்க. எந்த கடவுளாக இருந்தாலும் அது உண்மையான பக்தி இருக்கணும். அம்மா கிட்ட ரொம்ப உண்மையாக இருக்கணும், பாசத்தோடு இருக்கணும். அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது, புரணி பேசக்கூடாது. அம்மா சொல்கிற மாதிரி நம்மளும் நான் நான் வந்து இன்னமும் எங்கள் அம்மா பிள்ளைன்னு நான் சொல்ல மாட்டேன், வராகி பிள்ளைன்னு தான் சொல்லுவேன். எல்லாத்துக்கிட்டேயும் என் அம்மா வராகி, நான் வராகி பிள்ளைன்னு தான் நான் மாரடித்து சொல்லுவேன். நான் வராகி பிள்ளை அப்படின்னு தான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன். என் அம்மா யாருன்னா வராகின்னு தான் சொல்லுவேன். பூங்கோதைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பெற்றவங்க அவங்க அவங்க கடமையை நான் தீர்ப்பேன். ஆனால் எனக்கு மேலே என் அம்மா வராகி. என் கஷ்ட காலத்துலேயும் துணை இருக்கிறாங்க, இப்போவும் துணை இருப்பாங்க, எப்போவும் துணை இருக்கிற அம்மா தான் என் வராகி அம்மா. அம்மாவுக்கு மிஞ்சினது எதுவும் எனக்கு கிடையாது. அம்மாவுக்கு எல்லாம் என் உடம்பாலையும் மனசாலையும் எல்லாம் உழைக்கணும்னு ஆசைப்பட்றேன். உடம்புக்கு தெம்பு கொடுத்து அம்மாவுக்கு நான் செய்ய வேண்டிய நிறைய கடமைகள் எனக்கு இருக்குது. அம்மாவை வருஷம் வருஷம் நான் பார்க்கணும், செய்கிறது செய்யணும். அதுக்கு அம்மா எனக்கு அருள் புரியணும். அதுதான் எனக்கு வேணும். என் அம்மா வாராகி, அவ்வளோதான். எல்லாத்துக்கும் வாராகி அம்மாவாக இருந்தாலும் எனக்கும் வாராகி அம்மா தான். நான் மாரடித்து சொல்லிக்குவேன், என் அம்மா வாராகி. முந்தில சின்ன பிள்ளையா இருந்தேன், எனக்கு விவரம் தெரியாது. வீட்டுக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளே வாழ்ந்தவன், வெளி உலகம் தெரியாது. ஆனால் கஷ்டம் வரும்போது தானாக அந்த ஃபோனில் வரும்போது ஒவ்வொரு படமும் வரும். அதே மாதிரி ஒரு நாள் வாராகி அம்மன் வந்துச்சு. அவங்க வரலாறை படிக்க படிக்க அவங்க உண்மையாக நான் அம்மாவுக்கே அடிமையாயிட்டேன்.
கஷ்ட காலத்தில் எதிரிகள் தொல்லையிலேருந்து காப்பாற்றுறாங்க. அப்போ உண்மையான அன்புக்கு அவங்க வந்து நம்ம பதில் சொல்லுவாங்க அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் நான் வ வ ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகின்னு தான் மூச்சு விடுறதுக்கு மறந்தாலும் அம்மாவை நினைக்கிறதுக்கு நான் மறக்கவே மாட்டேன். நே நான் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். அந்த அளவுக்கு அம்மா மேலே எனக்கு வந்து பக்தி அதிகம், பாசம் அதிகம். அம்மா காலடியில் நான் சமர்ப்பணம் ஆகணும், அதுதான் என்னோட வே கடைசி ஆசையும். அதனால் அம்மா எனக்கு எப்போவும் எனக்கு பிடிச்சமான தெய்வம், இஷ்ட தெய்வம், என் உண்மையான தெய்வம், என் கஷ்ட காலத்தில் உதவி பண்ண தெய்வம். அதனால் என்றைக்கும் நான் அம்மாவை விட்டு போக மாட்டேன். அதனால் அம்மா க காலடியிலே சமர்ப்பணமாக இருப்பேன் என்றைக்கும். முழுசாக நான் அம்மாவோட பிள்ளையாகவே மாறணும், அவ்வளோதான். இது நாள் வரைக்கும் மாறி தான் இருக்கேன், இனிமேல் அப்படியே தான் இருப்பேன். என் அம்மா வாராகி.